Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ரவையை வச்சு அடிக்கிற இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு நல்லா சாஃப்டான சுவையான ரவையில் செய்யக்கூடிய நல்லா சாஃப்டான ரவை ரசமலாய் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் மூணு கப் அளவுக்கு நல்லா திக்கான பால் எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட முக்கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும். நான் கால் லிட்டர் அளவுடைய கப்பில் மூணு கப் எடுத்திருக்கேன். இது பால் வந்து ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் பத்து பாதாம் பருப்பு, பத்து முந்திரி பருப்பு, பத்து பிஸ்தா பருப்பு, இதை மூணையும் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக பொடி பண்ணணும்னு இல்லைங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு ரவை, உப்புமா செய்கிறோம் இல்லைங்களா, அந்த ரவையை வந்து போட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா அந்த நட்ஸ் பவுடர், இது வந்து இந்த ரசமலாயை வந்து கொஞ்சம் ஸ்வீ டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்காக நம்ம இதை சேர்க்குறோம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் போட்டுக்கலாம். இது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துருக்கோங்க. முக்கால் லிட்டர் அளவுக்கு பாலை பாத்திரத்தில் ஊற்றி பால் வந்து சூடு பண்ணியிருக்கோம். இப்போ மீதி இருக்க கால் லிட்டர் பாலை ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பால் மட்டும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுருங்க. கலந்துட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் பால் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பால் வந்து நல்லா பொங்கி வருது பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் அடி பிடிக்காத மாதிரி கலந்து விட்டு கலந்து விட்டு சைடில் கட்டுற ஆடையெல்லாம் இப்படி எடுத்து விட்டு எடுத்து விட்டு கொஞ்சம் திக்காக இது கொஞ்சம் வந்து சுண்டி வர வரைக்கும் இதை வந்து காய்ச்சிக்கலாம். அதாவது இது வந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் இருக்குது இல்லைங்களா, இது ஒரு அரை லிட்டர் வர வர வரைக்கும் அதை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ இது பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா திக்காயிருச்சு. இதில் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சாதாரணமாக ரசமலாய் செய்கிறதுக்கு பால் பயன்படுத்துவோம். அது இல்லாமல் இந்த மாதிரி ரவையை வச்சு நம்ம ரசமலாய் வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல நம்ம பேன் கேக்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றி அதை வந்து கொதிக்கிற பாலில் போட்டு சர்வ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஆப்ப சோடா சேர்த்துருக்கோன்றனால நல்லா சாஃப்டாகவே வரும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சுக்கலாங்க. கல் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு ஸ்பூன் வச்சு சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி திக்காகவே ஊற்றிக்கோங்க. சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசு பெருசாக ஊற்ற வேண்டாம். சுற்றி நீங்கள் வந்து நெய் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன்றனால எதுவும் சேர்க்கலை. அப்படியே வந்து ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடு வெந்ததும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி பேன் கேக்ஸ் மாதிரி ஊற்றி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இதை இப்படியே சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஏன்னா இதுலேயும் நம்ம சர்க்கரை, நட்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின முக்கால் லிட்டர் பால் வந்து அரை லிட்டர் பால் அளவுக்கு நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் மீதி இருக்க நட்ஸ் பவுடரை சேர்த்துடலாம். நல்லா பாலோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நட்ஸ் பவுடரை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த பாலுக்கு வந்து அதாவது ரபடி வந்து ரெடி பண்ணுறோம். ரசமலாயில் இந்த கீழே வந்து அந்த ரபடி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நட்ஸ் பவுடர் மிக்ஸ் பண்ணதும் இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சைடில் கட்டுற ஆடை எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. இது நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் இனிப்பு அதிகமாகவே சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்தே கூட நம்ம சேர்த்துடலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கரையிற வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம குங்குமப்பூ சேர்த்துருக்கோன்றனால லேசான ஒரு எல்லோயிஷ் கலர் வரும் பாருங்கள். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேன் கேக்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இதில் போட்டு ஒரு நிமிஷம் கொதித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிடலாம். இதை வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். நம்ம பாசந்தி, ரசமலாய் இதெல்லாம் நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். நான் இப்போ ஒரு கண்டெய்னரில் மாற்றி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பேன் கேக்லாம் போட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பாலும் இந்த மாதிரி ஊற்றிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியான ரவை ரசமலாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து இப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.